கமான் கைஸ், கண்மையே வாங்க போவோம். இன்றைக்கி ரொம்ப லேட்டு. அம்மியா தான் இல்லை நல்லா தூங்கிருக்கீங்களா? சரி வாங்க வாங்க, 11 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. எந்திரி வாங்க, நீங்கள் ரொம்ப லேட்டு. எப்படி படுத்துட்டாங்க அவர். அடா ஸ்கைப்பால் ஸ்கைப்பால் மகனே, முடிய வாங்க போ. எந்திரி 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 எந்திரிங்கடா, வாங்கடா போகணும். படுத்துக்கிருக்காங்க, பசிக்கலையா உங்களுக்கு? ஏ கரடி எந்திரி வாங்க. எப்படி நிற்க போகிறீங்களா? ஏ ஜூலியம்மா பூச்சி கிளம்புவோம். கருத்தே வருவா, அவங்க அம்மா வருவா தெனா விட்டு, அவளுக்காக நிற்கிறா. ஆ வருவா வருவா. ஒரு காலத்தில் திருச்சா அப்படி நிற்பா. அவன் நின்று அந்த இலையெல்லாம் பிறக்கிட்டு வருவா. கூப்பிடு, சத்தம் போடு, அம்மா போயிட்டாங்கம்மா வாமாண்டு. கருத்து வா போவோம். வரமாட்டா போ. ரொம்ப லேட்டாக போச்சுங்க. திருமங்கலம் டவுனுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வரவங்களுக்கு மணி பார்த்தா 11:30 ஆகி போச்சு. பசியில் கந்து கந்தா ஓட போகிறாங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நமக்கு ஆடு பின்னாடி ஒரு கண்டுட்டி நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது. நான் பாருங்க பின்னாடி ஃபாலோ வரட்டும் வருது, என்னன்னு தெரியல. அவங்க கூட்டம் நினச்சிட்டு நம்ம கூட்டத்தை நோக்கி வருது இல்லை, தாயை விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். வரட்டுவா, பின்னாடியே எல்லாம் கம்மாக்குள்ளே வரட்டும். நம்ம போய் பசங்களை போய் நெத்த தட்டி விடுங்க, இல்லாட்டி இன்றைக்கி பறந்துருவாங்க. கிரேசி கிறுக்கு கிரேசி, அப்படியே கொஞ்ச நேரம் நிப்பாட்டு. இந்த கண்டுபிடி சேர்த்து போனால் சேர்த்து போயிடுவோம். நாய் வந்தால் கண்டிப்பாக கடிச்சிருங்க. இந்த ஏரியாவில் நாய் நல்லா அந்த கரையில் தாங்க படுத்து கிடக்கு. என்னங்க எங்கிட்டு வரணுமா, அங்கிட்டு போயிடுச்சு. இது யார் கண்டுபிடியும் சரியாக எனக்குன்னு தெரில வேற. அது கரெக்டாக வடக்கு பக்கம்தான் போகுது. நம்ம எங்கிட்டு மேற்க வயக்காடு பக்கம் போகணும். கூட சேர்ந்து வர மாட்டேங்குது. சரி எங்கிட்ட கரெக்டாக போனால் சரிதான். வா விட்டு முடியா போவோம். அந்த கண்டுபிட்டி அங்கிட்டு பிரிஞ்சிருச்சு. அது நம்ம கூட்டத்தை வர மாதிரி தெரில. நேராக போய் ஒரு மரத்தை பார்த்து, நல்ல நெத்துள்ள மரத்தை பார்த்தனா எல்லா ஆடுகளுக்கும் திங்க விட முடியும். இரு இரு ஜெசிகா, ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ எப்படியும் போய் ஒரு நூறு பறக்க மாட்டேங்க. சொன்னால் கேளுங்க. ஏற்கனவே இந்த அங்கே ஒரு குரூப் ஆடு இருக்குது, ரெண்டு குரூப் ஒன்று சேர போகிறாங்க. வாங்க, உங்களை பிரிக்கணும். முடியா வாங்க, இந்த பக்கம் தனியாக பிரிஞ்சு வாங்க. உங்களை அப்புறம் யார் விட்டுட்டு போனேன்னு தெரியாது. முடியா வாங்க. ஓட்டம் முடிச்சு போயிட்டாங்க இவர். என்ன ஓட்டம்? நான் புள்ளிமானே ஓட முடியலையா? ஓடு, உனக்கு பின்னாடி இருக்கீங்களா பறந்து போகிறாங்க. கச்சா ஓட முடியல. ஓ ஏ மோனிகா வாடா, ஒடியாருவீங்கடா. என்னடா நடக்கிறீங்க அண்ணா நடா போட்டுக்கிட்டு? வாங்கடா வாங்கடா வாடா. பறந்துக்கு வர வேணாமா, வரிசையாக வராங்க. இவரு என்னம்மா பிரசாதம் கொடுக்க மாதிரி கோயிலில். வாங்கடா ஓடியா ஓடியா ஓடியா. யாரா கடைசியில் விட்டு நீ கூட வந்துட்டா இன்னைக்கு கடைசியில். இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி அங்கே என்ன நிற்கிறக்க? என்னடா ஓடுனீங்க திருப்பி வந்துட்டாங்க. கம்பை பார்த்தானே வந்துட்டாங்க. இருங்கடா இருங்கடா, அப்படியே பழுனே வாங்க. உள்ளே போய் தட்டி விட்டா தான் நீங்கள் நெத்து திண்டாத்தான் நீங்கள் ஓட்டம் குறையும். இல்லாட்டி நானும் கூட உசைன் போல்ட்டு கணக்காக ஓடிக்கிட்டே இருக்கணும். தவிச்சு போவோம் ரொம்ப. அப்படியே அனைத்து ஜீவராசிகள் அட்டன்ஸ் போட்டிங்களா? இப்படி எல்லாம் வந்துட்டாங்களா? என்ன பாதி வேறு காணாம அதுக்குள்ளே அந்த மரத்தை போயிட்டாங்களா? நீ எப்படி இந்த மரம் அந்த மரம்னு போகிறாங்க? எல்லாம் மேலே பார்க்காதீங்க, கீழே பாருங்கடா. கீழே பார்த்தா தாண்டா 2 3 கீழே விழுகும். கீழே விழுகும். என்ன தெரிச்சு ஒன்று ஒன்றாத்தான் தட்டி விட்டா கொஞ்சமாக. வாங்கடா எல்லாம் வரட்டும் மொத்தமாக. இன்னும் பாதி பேரை காணாங்க அங்கே. ஏன் எப்படி கிடைக்கும் நிறையா? எல்லாம் தெரிஞ்சு எல்லாத்துக்கும் ஒரு 2 3 எத்தாவது கிடைக்கும். என்ன வேணாமா கண்டி மகளே, என்ன பாதி வேற காணோம். இங்கே ஓட்டாங்க, அங்கே போயிட்டாங்களா? வா ஓடியா அந்தா பாருங்க. மணி 12 மணி ஆக போகுது. இன்னும் வெம்பா பாஞ்சிக்கிட்டு இருக்குங்க. பனி அப்படி விழுகுதுங்க. குளிருது, எனக்கே அப்படியே லைட்டாக தெரியுது. பனி ஓவருங்க நைட்டு. அதுக்கு நேற்று முந்தானத்தில் அப்படி இல்லை. திரும்ப மறுபடியும் பனி இந்த விழுகு விழுகுது. பனி குறையிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் கிட்டே ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் மாதம் மாதம் பிறக்காத வரைக்கும் பனி இந்த போடு போடுதாங்க. ஓகேவா, கூட்டத்தை கூட ஒன்றும் சேராது. என்ன கேட்டால் தனியாக நெல், இல்லை சென்னக்குட்டி நறுக்குன்னு மூட்டி விடுவாங்க. ஆனால் இப்போ தனியாகவே திம்பாங்க. கூட்டத்தோட பயந்துக்கிட்டு போக மாட்டேன்றா. அந்தளவுக்கு அறிவெல்லாம் இருக்குது.
என்ன சில நேரத்தில் ஆள் கூட வந்தால் நெத்து கொடுப்பேன். கிட்ட பழக்கம் அந்த பழக்கம் இல்லை. இன்னும் இந்த அங்கிட்டு ஒரு 10 12 மரம் இருக்குது. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு எல்லாத்துக்கும் வணக்கம் போட்டுட்டு தான் வருவாங்க. அந்த அவங்க போகிற குரூப்பெல்லாம் அவங்கெல்லாம் அந்த ஊராங்கிற கருவச்சி தான் இதுக்கு லீட்ரு. பொறுமை பொறுமை பொறுமை. ஏப்பா ஏய் போத வராருப்பா, வழி விடு வழி. ரொம்ப ஒரு பாரு இல்லைண்ணா அந்த மரத்துலாண்டா கொஞ்சம் தட்டி விட முடியும். இது கொஞ்சம் நல்லா இருக்குது நெத்து. வருஷம் வருஷம் இதில் தான்ப்பா சின்ன மரமாக இருந்தாலும் நல்லா இருக்குது. கமான் காய்ஸ், அனைவரும் ஒன்று கூட போவோம். நாங்கடா எல்லாமே நெத்தா இல்லை காயாத்தான் இருக்குது. இன்னும் தட்டினாலும் விழுகாதுங்க. காயாக இருந்தால் கொஞ்சம் கழியுமே. எப்பா ஏய் போதா என்ன கிடச்சிச்சா ஏதோ பரவாயில்ல. ஒரு நல்லா பச்சை நெத்து கிடச்சிருக்கு பைவலிக்கு. காயாது நல்லா அது திண்டா கொஞ்சம் பசிக்கு கொடுக்காது, கொஞ்சம் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். வாங்கடா நடைய கேட்டால் என்ன மேய ஆரம்பிச்சாங்க. போதும் அவ்வளோதான். ஒரு 4 நெத்து திண்டாங்கன்னா ஆளுக்கு அவ்வளோதான் துவக்கம் ஆரம்பிச்சிடும். மணிக்கா நான் போலையா, நீ போலையா முதல்ல, நீ முதல்ல ஓடுவே. என்ன மணிக்கா என்ன ரெண்டு புழுவு இருக்கா? கருக்கு முறு கருக்கு சத்தம் கேட்க மாட்டேங்குதே. வாங்கடா போம்டா. இன்னும் போய் மெய் வாங்கி அவங்களே. நான் அவ்வளோதான் நெத்து அந்த மோகம் தீர்ந்து போச்சு. போய் நல்லா மேய்க்கிற தித்தி பூ தான் கடிக்கணும். முடியா வாங்க. இன்னும் உங்களுக்கு தீரலையா? எதையும் மிச்சம் விடக்கூடாது. வரைக்கும் ஒரு ரவன் ரவன்ட்டு அடிக்கிற அவரு. என்ன தள்ளிடு உள்ள தள்ளிடு. இல்லை செனக்குட்டி தலை ஒரு பக்கம் சார்ஜுக்கு இருக்க பல்லு இல்லையா அதுக்குள்ளே. ஏ வரி குதிரை நல்லா நீ தான் டான்னு எனக்கிட்டா இருக்கிறாள் பார்க்க அப்புறானியாக இருந்துக்கிட்டு இருக்கிறாள் அடிக்கிற. அவ்வளோதான் இருக்குது. காலி வந்துட்டாங்கப்பா ஒன்றும் விடாமல். வாடா விருமாண்டிய கிளம்புமா விட்டு ஓடி ஓடியா கண்ணுமையே நீ இன்னும் தேடிக்கிறியா கருத்தே. ஏ வாடி நண்டு மாலை வாடி. காதை பாரு, காதும் மண்டை ஆளும் பாரு. முடியா வா ஓடி வா. இன்றைக்கி எதுக்கு திருமங்கலம் டவுனு போனீங்கன்னா அந்த ஃபோனுக்காக தான் போனேன். அது வேலை பார்க்கலாம்னு கேட்டேன், பட்டு முடியாதுன்ட்டாங்க. கொஞ்சம் காஸ்ட்லி ஆகும், நீங்கள் பேசாமல் ஸ்டோர் ரூம் கொண்டு போங்கன்னாங்க. நான் மதுரை சிட்டிக்குள்ளே கொண்டு போக சொல்கிறாங்க. மதுரை சிட்டிக்குள்ளே போய் நானே கிட்டத்தட்ட 3 வருஷம் மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். 3 வருஷம் 4 வருஷம் ஆச்சுங்க. எப்படி இருக்குன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி போனது கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். மதுரை ஏரியா பக்கம் போல். திருமங்கலம் டவுன் அதோட சரி. அதுக்கப்புறம் எங்கிட்ட போகிற சூழல் இல்லை, நமக்கும் போகிற முடியாத தோது இல்லை. அதனால போய் என்றைக்காவது அங்கேயும் கொடுத்து பார்க்கணும். குறைஞ்சபட்சம் கொஞ்சம் காஸ்ட்லி ஆகும்ன்றாங்க. ஆனால் வேலை நடக்குமாட்டா தெரியல. போய் பார்த்தா தான் தெரியும். என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு தெரிஞ்சு ஆடு ஒரு நாள் லீவ் போட்டு போய் பார்த்துட்டு வந்து பார்க்கணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு காஸ்ட்லின்ட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல் நம்ம கோகோ பிள்ளைகள் எல்லாத்துக்கும் நல்ல புல் மேய்ச்சல் வந்துடும். வீட்டில் இருக்க அகத்தி தின்றாங்க இவங்க மகன் எல்லாமே. இப்போ இருக்க சின்ன மகன் இந்த சிலுக்கு பிள்ளை எல்லாமே. நான் அது கொஞ்சம் ஜிஞ்சுவா புல் வந்துடும். ஜிஞ்சுவா புல் எப்படி கிடச்சிது நண்பர் கேட்டிங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு நண்பர் தான். அவர் ராஜபாளையம். அவரோட பேர் என்னென்னா ஐடியில் தான் பார்த்தேன் நினைக்கிறேன். கிஷோர். கிஷோர் சொல்லலாமா இந்த இதில் சொல்கிறேன். அவர் தான் கொடுத்தாரு நண்பர், ஃப்ரீயாகவே கொடுத்தாரு. ஒரு பாக்ஸில் இதில் கொரியரில் போட்டு விட்டார். அது போக இந்த மலுப்பிரி குச்சி போட்டிருந்தார். இந்த ஜிஞ்சுவா புல் ரொம்ப பட்டு போச்சு. இருந்தாலும் நட்டு வாங்கி நண்பா முளைச்சிருந்தாரு. நட்டு வச்சேன். சும்மா அந்த ஒத்தத்தை குச்சி தான் வச்சுங்க. நல்லா ஒரு 5 5 6 தான் நட்டு விட்டேன். நல்லா வளர்ந்துச்சுங்க, சூப்பராக வளர்ந்துச்சுங்க அந்த மண்ணுக்கு அதுக்கும். அதைத்தான் அறுத்து இப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு ஆட்டுக்குட்டிகளுக்கு கம்பு சோளம் எல்லாம் கலந்து ஒரு குண்டு உழுது விதைச்சி விட்ருக்கோம். அதில் கரை கரையாக இருக்குது. அதில் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வாட்டி விட்டு அப்படியே அந்த கரையில் ஊண்டி வைப்போம். எப்படி வளருதுன்னு பார்ப்போம். அதுக்காக தான் அதை நட்டு விட்லான்னு பார்க்குறோம். இந்தா இருக்காங்க அந்த ஜிஞ்சுவா புல் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த ஒரு கை அளவு தான் கொடுத்தாரு. இன்றைக்கி எம்புட்டு வளர்ந்துச்சு. கிட்டத்தட்ட 7க்கு மேலே நல்லா கிடக்குங்க. இந்தா இருக்காங்க கரை கரையாக இருக்கா. இது ஃபுல்லாக தாங்க கம்பு சோளம் துவரை எல்லாம் போட்டாச்சு.
அப்படியே தண்ணி பாய்ச்ச பாய்ச்ச நானும் அம்மாவும் மாற்றி மாற்றி அந்த கரையிலே ஊண்டி வருவோம்னு பார்க்குறோம். அதில் தான் தள்ளி லைட்டாக பட்டாலே நல்லா தழுக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நல்லா பவர் இது. இந்த நட்டுருக்காங்க கரெக்டாக ரெண்டு ரெண்டு சிம்பாக நட்டிருப்போம், ரொம்ப இல்லை. இப்படி தான் நட்டு வச்சேன். இன்றைக்கி அப்படியே ஏகப்பட்ட சிம்பு அடிச்சிருச்சு பாருங்கள். இதே மாதிரி தண்ணியில் ஓரத்தை நட்டு வச்சா போதும். சொல்லப்போனால் கரை மேலே தான் ஊண்டணும், அப்போ தான் நல்லா புல்லுகள் களை வெட்ட முடியும். இருந்தாலும் சும்மா சாம்பிளுக்காக ஒரு நட்டு வச்சு பார்த்தேன். சும்மா தானே இருக்க தண்ணியில், அந்த கரையில் நட்டு வச்சு பார்ப்போம் எப்படி வளருதுன்னு பார்ப்போம். அதுக்கு தான் நான் பார்ப்போம் சாம்பிள் பார்ப்போம் எப்படி வளருதுன்னு. எனக்கு தெரிஞ்சு நல்லா வளர்ந்துருங்க, சிம்பு அடிச்சிருங்க. தண்ணி ரெண்டு தண்ணி பாய்ச்சினாலே போதுங்க, நல்லா ஜிஞ்சோ புல் அவ்வளோ இதாக இருக்குங்க. நான் வராது நினச்சேன், ஆனால் மல்பெரி வந்து ஸ்லோவாக இருக்குங்க. நட்டு வச்சு கொடுத்தது அது உங்களுக்கு வீடியோவில் காட்டலை, அதை நான் தனியாக காட்டுறேன். அந்த மிளகா நம்ம போட்ட மிளகா எல்லாத்தையும் காட்டும்போது காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லி நான் இன்றைக்கி லேட்டாக போச்சு இவ்வளோ நாள். பார்ப்போம், தோட்டத்துக்கு போகும்போது இன்னொரு தடவை போகும்போது கண்டிப்பாக காட்டுறேன். இந்த ஜிஞ்சுவா தான் இது செம்மையாக இருக்குங்க. அப்படியே ஆனாறு மாதிரியே இருக்குது, அது போக இன்னொரு புல்லு மாதிரி இருக்குது. ஆனால் அறுத்து சின்ன குட்டிகளை கொடுத்து சூப்பராக கடிக்காமல் நல்லா தின்றாங்க. கடிக்க லேசாக ஆட்டுக்குட்டிக்கு பல்லு கெடா பல்லு ஈச எலும்பு இந்தா இருக்கா, கடிச்சு பிடுது, ஒன்றும் மிச்சம் விடாமல் கடிக்குது. அதனால தான் அறுத்து என்னென்ன கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம். அந்த நண்பருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா ஓசிலே கிடச்சிச்சு நமக்கு, ஒரு ரூபா கூட அவரு வேணான்ட்டார். எங்கிட்ட பரவாயில்ல, இந்த அளவுக்கு நட்டு வச்சு கிடச்சிச்சு. இன்னும் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்து நட முடியுமான்னு பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு தண்ணி ஒரு சாம்பிள் பார்த்துக்குவோம். ஃப்யூச்சரில் நல்லா வந்துச்சுன்னா போடு, ஒரு குண்டை ஃபுல்லாக போட்டுவிட்டு போய் நம்ம ஆட்டுக்கு. ஆட்டுக்கு என்ன தண்ணி இல்லைங்க, தண்ணி வாடை தண்ணி வாங்கி ஓட்டிக்கிறேங்க. உண்மையாக சொல்லப்போனால் ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூபா வாங்கி ஓட்டிக்கிட்டு தண்ணியே இல்லைங்க. மழை பெஞ்சா தானே வாட்டர் கிடைக்க போகுது. பேசிக்கிற கேப்பில் எவனும் நல்லா தின்றானா? ஓய் லீசா, ஓய், இந்த நெல் பறிஞ்சது அந்த பால் நெல்லை அதை கடிக்க கடிக்க தோதா இருக்கும், சொனா இருக்காது. கடிக்கிறா பத்தியா? தலுக்கு ஓடு ஓய், இங்கே இந்த வரேன் திண்டுக்கு இருக்க. நீ எல்லாம் பிள்ளைய பெற்று விட்டு யார் எவரும் தெரியல, சிலுக்கு வளர்த்துக்கு இருக்கா. எங்கே அவ உள்ளே இருக்காளா? ஓடு, இங்கே திண்டுக்கு இருக்க போ. தோட்டத்துக்காரன் பார்த்தா கத்தப்புறான். பாடி பூச்சி மகளே கூடிய வா. ரொம்ப அமைதியாக மேய்கிறாங்க, ஒருத்தன் கூட சத்தம் போடவே இல்லை. நான் மட்டும்தான் உங்கள் கூட பேசிக்கிருக்கேன். என் பாட்டுக்கு வாத்தியார் இருக்க யார் கூட பேசுகிறேன் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. நல்லா பசியில் வந்தால் நத்த தட்டி எதுக்கும் ஓடலை, ரெண்டு மேய்கிறாங்க. அப்படித்தான் நினைக்கிறேன். உள்ளே இருக்காங்க. எங்கிட்டு விழுந்தடிச்சு அங்கிட்டு பருத்தி காடு போயிட்டாங்களா? வாரு ஓட்டத்தை பாரு, வரி குதிரை தடி அத்தான் முதலாக இருக்கா. நிரசனண்டா அதெல்லாம் மனசில் இல்லை. பறக்கிறது வா சிடுவில் வர்றதெல்லாம் பாரு, வில்லன் தான். வருங்கால வில்லைங்க இவங்க எல்லாமே. அந்த ஓட்டம் ஓடுவாங்க. வெறும் காயாத்தே இருக்குது. என்ன முடியலையா? வேஸ்ட் பண்ணிட்டீங்களா? நிற்க கீழே வரு தெனாவிட்டே உன் காலு கீழே கிடக்கு நிறையா. என்ன கருத்து இந்த கிடக்கு ஒரு கருத்து. இந்த வாபி பைலட்டு, ஏ வாவி, நீ எல்லாம் நிறையா தின்ட்டடா, நீயே எடுத்துடாத, பாதி பாதியாக கொடுக்கடா, சின்ன குட்டிகளை கொடுக்கடா. முடியா இந்தா ரெண்டு மாலை அங்கேருந்து வேமா வந்து தந்தா தூக்கி பாரு பாரு எடுத்து தின்னு. குள்ள நரி அவன் மகனை மறந்துட்டான். இன்னைக்கு குள்ள நரி மகன் லீவு, அதை இப்போ கண்டுக்கிறது இல்லைங்க. மகனை மறந்துட்டே சென்னை வகுத்துக்குள்ளே குட்டி இருக்கனால அவனை கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை ஆரம்பிச்சிட்டான். என்ன விட்டே என் கையில் இது இல்லை நட்டே எத்து உனக்கு நல்லா எல்லா கிட்டத்தட்ட 5-6 மாதம் அந்த பக்கம் தட்டி விட்டாச்சு. போய் மேய்ங்க. நேற்று இன்றைக்கும் அவன் தான் லீவு. காலில் எங்கிட்ட முள் குத்திருக்கு, நானும் பார்க்காமட்டே சலம் கட்டிருச்சு. நடக்க மாட்டாப்புல இருந்தான், வீட்டில் விட்டாச்சு. அதனால் அவனும் கருவாச்சி மண் தான் இப்போதைக்கு வீட்டில் திரிறாங்க. மற்ற ஆடு எல்லாத்தையும் மேய்ச்சலுக்கு வந்தாச்சு. ஒரு 5 உருப்படி குறையுதுங்க. எங்கிட்டு விட்டேனான்னு தெரில. அந்த பின்ன சுற்றி பக்கம் எங்கிட்ட போயிட்டேன் நினைக்கிறேன். ஆளை என்ன தெரிஞ்சு என்னல பாப்போம் எங்கிட்ட சுற்றி வராயிண்டு. எளியம்மா ஓடியா நிறுத்துவன்மா வந்தா வந்தா நம்ப மாட்டா பயவில்லை. ஒரு நேரம் நம்புவோம், ஒரு நேரம் போய் ஏமாத்துறேன் போல பயவில்லண்டியா. வந்தா இந்த இருக்கு இந்த இருக்கு ஒரு நல்லா கை தான் இருக்கிறதுல சத்து. பாரு வர்றதுக்கு வர அவர் கருவச்சி அவளுக்கு மட்டும் கொடுத்தேன் தின்னு. அண்ணா நீ எப்படி ஆளு, நீ எங்கனே ஆட்டையை போட்டு தின்றுவ. என்னங்க ஒரு ஈ காக்கா கூட காணாங்க தெரியல. மாடு மட்டும் தூரத்தில் மேயுதுங்க. அனைவரும் எங்கிட்ட எல்லா பக்கம் மேட்டுக்காடு போயிட்டாங்கன்னா தெரிலங்க. நம்ம ஆடுகளும் இங்கே மட்டும் தாங்க இருக்குது. வாங்க நம்மளும் மூட்டை முடிச்ச கட்டி அப்படியே பசங்களை ஒன்று சேர்த்து தண்ணிக்கு விடுவோம். மணி 1:30 மேலே ஆயிடுச்சு. என்ன ஸ்கைப்பாலே ரொம்ப வெயிலுக்கு இழைக்க ஆரம்பிச்சிட்டிங்க போல. ஓட்டம் அவ்வளோதானா? எந்தெந்த மரத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். பூச்சி உன் குரூப்பு தான் வருது வர்றதெல்லாமே. முத்தலகே முத்தலகு வரும்போதே அசம்போட்டுக்கு வர்ற ஸ்டைலே வித்தியாசம்டா. என்ன முத்தலகு அப்படியே போவோம். நமக்கு இன்னும் ஒரு 5 பேர் வரணும். காற்றடிக்கிறத பார்த்து கரெக்டாக ஓடுறாங்க. ஒரு பெரிய ஆடு கரெக்டாக கூப்பிடுது. அந்த காற்றடிக்குது அந்த கேப்பில் பார்த்து காற்றடிக்கும் போது தூத்துங்க ஓடுங்க. கரெக்டாக வரிசையாக போகிறீங்களாடா, எப்படா பிரியாமல் போகிறீங்க? என்ன இது விழுஞ்சா அந்த காற்றடிக்கும் போது ஒன்று கூட விழியல. இதில் காயாத்தான் இருக்குமே. உசுரை கொடுத்துக்கு வந்தாங்க, ஒன்றும் இல்லாமல் போச்சாடா. அதுக்கு வேறு மரத்துக்கு போயிருக்கலாம். சண்டை போடாமல் சாப்பிடுங்க. பாரு விழுந்தடிச்சு எவன்டா உள்ளே கிடைக்கான். அது நண்டு மகனா அவ்வளோதான். இதான் கடைசி, இன்னும் தட்டிவிட மாட்டேன். வீட்டுக்கு போகிறதுனால நல்லா திண்டுக்க போதும், அவ்வளோதான். நல்லா பொழைச்சி போங்க. பலூன் மகளே, திங்கிறது முக்கியம் இல்லை, நீ செமிக்க மாட்டேற களி இது வயவில் நெத்து தின்றன்னு இன்னும் புழு இருக்கும் போல். கடிச்சு கடிச்சு கீழே ஓட்டுறா அவருக்கு, தவிர கீழே ஓட்டுறா. இன்னும் ஊருக்குள்ளே கொண்டு போய் தண்ணி குடிக்கும்போது தெருவில் இருக்கிற பாத்திரம் பானையெல்லாம் படிச்சு பறக்க விடுவாங்க. எல்லாம் புருசிலி ஜாக்லி மாதிரி ஜெட்லி மாதிரி படிச்சு பறக்க வரலாம் பார்க்கணும். நீங்கள் தண்ணிக்கு போயிட்டு அங்கிட்டு வரல ஒரு சம்பவம் இருப்பாங்க. கொஞ்சம் தண்ணிக்கு அங்கிட்டு ஓடுவாங்க. ஆனால் வீட்டு தண்ணி குடிக்கிறாங்க, வயிறு நல்லா இருக்குங்க. ஆடு கொஞ்சம் பரவாயில்லைங்க. எப்படி இருந்தாங்க கொஞ்சம் நல்லா பரவாயில்லாமல் இருக்காங்க. சரி வாங்க போவோம். இப்படியே நின்றா பொழுது போகும். விட்டாங்கன்னே படுத்துருவீங்க. நீங்கள் தண்ணியாக குடிச்சிட்டு வந்து இன்னொரு ரவுண்டு மேவோம். ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுங்க. அப்படியே கமான் கைஸ் பாப்பா போதா. எங்கே போனீங்க என்ன வரைக்கும்? ஊர் சுற்றிட்டு வரீங்க. இருக்கலாம் நல்லா ஊர் சுற்றி பழகிட்ட. நீ தான் நல்லா வர வர சேட்டை பண்ணிட்ட. நடைய கட்டு நடைய கட்டு. நீங்கள் வாடகை எப்பயும் போகல. அந்த பழத்தில் தண்ணி குடிக்காதீங்க. அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கிடக்குங்க. ஆனால் அது ரொம்ப இதாக இருக்குது, மண்டியாக போச்சு. வாங்க வள்ளையா நீங்கள் ரெண்டு பேரும் ஆ போவோம். அங்கே ரெண்டா என்ன தண்ணி உங்களை தேடி வந்து விடுவோமா? வா ஸ்கைபாலே. சரி நில்லு, நான் போயிட்டு வர்றோம். வந்து உனக்கு 3 மணிக்கு பிக்கப் பண்ணிக்கிறோம். கரடி மகளே நட நட. எங்கே பாதை இருக்குது, எங்கே வரீங்க? அவள் கூட அவள் ஒரு தீண்டு அவளை நம்பி வரா பாரு. குட்டியம்மா சின்னதாக போயிட்டா, அவள் மகன் பெரிய ஆளாக போயிட்டேன்னா குட்டியம்மா இங்கே ஓ மகளா காணாம இன்னொரு மகளா அவள் எங்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. மொசக்குட்டி அங்கே தான் கொடுக்க போகிறான். மொசக்குட்டியே அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா அப்படி தாண்டி ஐசி வாட்டர் தான் போயிருந்தா ஒரு வாரத்துக்கு. அவ்வளோ மோசமாக இருக்குது தண்ணி. போகும்போதே அவங்க ஒரு குறுப்பு, இவங்க ஒரு குறுப்பு, இந்த சிறுவாண்டுகளாக ஒரு குறுப்பு வச்சுக்கிறாங்க. எப்படி சேர்ந்துருக்கேன் வெள்ளாடு பொட்டாதுன்னு கரெக்டாக நிரூபிக்கிறாங்க. எல்லோரும் வந்துட்டாங்கன்னு தெரிலங்க. குத்து மதிப்பாக தான் போகிறேன். வீட்டில் போய் தான் அட்டன்ஸை போட முடியும். சரி நண்பர்களே, இதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியாது. வீட்டில் போனால் அவங்கள பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வாரம் என்ன ஆசைப்படுறேன்னா மொட்டை எடுக்க போகிறேங்க. இப்போ எல்லாமே மாறிடும். பார்க்க வேற்றிருக்கிற வாசி மாதிரி இருப்பேன், நீங்களே தெரியும். ஏன்னா நேர்த்தி கடன் இருந்துச்சு, அது நேர்த்தி கடனை செலுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. வெயில் காலம் தான், அதனால் அந்த டயத்தில் மொட்டை எடுத்துட வேண்டியதான். நம்ம கருப்புசாமி வேறு நேர்த்தி கடன் நின்று இருந்துச்சு. அவனை இப்போதைக்கு எதுவுமே இல்லை. அவனுக்கு ஒரு நாள் வரும்போது செஞ்சுக்கிடுவோம். இப்போதைக்கு மொட்டை தான் எடுப்பேன். அடுத்த வாரம் தெரிஞ்சால் அவனுக்கு தெரியும். பார்க்க நான் ஏழு மாதிரி இருப்பேன். சரி, வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் தட்டிட்டு இருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடி உங்களை சந்திக்குவா. அது வரைக்கும் நான் உங்கள் வைரம் மட்டா செய்யட்டாடா. வாடா போதாங்க, தண்ணி இல்லைடா.
குட்டியம்மா இன்னும் அங்கே தான் இருக்கியா? வரட்டும், டாட்டா பாய்.